ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ரெசிபி பார்க்குறோம். அது என்னென்னா முட்டைகோஸ் முட்டை பொரியல். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டாச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்கலாம். அதோட கூட கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், வரமிளகாய் ஒரு நாலஞ்சு கிள்ளி போடுங்க, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, உப்பு தேவையான அளவு. அதோட கூட நம்ம கோஸு நல்லா ஒரே சைஸ்க்கு கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லா பிரட்டி விடணும். விட்டாச்சு. ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி அதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஓரளவுக்கு வெந்திருக்கு. மறுபடியும் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நடுவில் கொஞ்சம் காலியாக்கி ஓரமாக அந்த பொரியலை ஒதுக்கி விடுங்க. இந்த மாதிரி நடுவில் கொஞ்சம் இடம் விட்டாச்சு. அதில் நான் ஒரு அஞ்சு முட்டை உடச்சி அதில் விட்டுறேன். இந்த மாதிரி சென்டரில் ஊற்றி நல்லா கலக்கி விடுங்க. ஒன்று போல் கலக்கி விட்டுருங்க. அந்த முட்டைக்கு மட்டும் கொஞ்சோண்டு அதுக்கு எவ்வளவு உப்பு தேவை அது மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே கோஸில் சேர்த்துருக்கோம், ரொம்ப உப்பாயிடக்கூடாது. அப்படியே சென்ட்ரல் நல்லா கலக்கி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சைடில் இருக்க அந்த பொரியலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஒன்று போல் ஒரே அளவுக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.